பங்களாதேஷ் அணியை நம்ம குறைவா எடை போடக்கூடாது. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் ஃபைனல் வரையும் வந்தாங்க. கடைசி நேரத்துல தினேஷ் கார்த்திக் அடிச்ச சிக்ஸ் தான் நம்ம இந்தியா டீமை காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்லணும். முன்னெல்லாம் பார்த்தா பங்களாதேஷ் டீம் ஒரு பெரிய சைடாவே இருக்க மாட்டாங்க. ஏன்னா எந்த டீமும் ஜெயிக்கிற மாதிரி இருக்காது. ஆனா இப்ப எல்லாம் யாராவது ஒரு பிளேயர் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. கண்டிப்பா வந்து நல்லாவும் அமைஞ்சிருது அவங்களுக்கு மேட்ச். நேத்து மட்டும் இந்தியா தோத்து இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், சூரியகுமார் யாதவை வச்சு செஞ்சிருப்பாங்க. ஏன்னா Abhishek Sharma வை அவுட் ஆக்கி விட்டதும் சரி, சிவன் துபேவை முன்னாடி இறக்குனதும் சரி, கடைசி வரையும் சஞ்சு சாம்சனை இறக்காம விட்டதும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கு. நம்ம கிட்டத்தட்ட பத்து ஓவர்ல இருந்த நிலைமைக்கு இரநூறை தாண்டும் அப்படின்னு நினைச்சோம். கடைசியில பார்த்தா நூத்தி அறுபத்தெட்டு தான் எடுத்தோம். பாத்துக்கங்க, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பத்து ஓவருக்குள்ள ரன்னு கொடுத்தாலும் அடுத்த பத்து ஓவர்ல வெறும் அறுபத்தெட்டு ரன் வரையும் தான் எடுக்க முடிஞ்சு இந்தியா டீம் அவ்வளவு தூரம் கண்ட்ரோல் பண்ணாங்க. அதே போல பங்களாதேஷி பிளேயரும் சைஃப் ஹசன் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தோரு பாலுக்கு அறுபத்தொன்பது ரன் அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு சிக்ஸ். அந்த அளவுக்கு வெறித்தனமா விளையாடினாப்புல. அதே போல இமோன் ஒரு பிளேயர், ரெண்டு பேர் தான் நல்லா விளையாண்டாங்க. மற்ற ரன் மற்ற எல்லாருமே சொற்ப ரன்ல அவுட் ஆனாலும் அந்த டீம் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்மளே நினைக்கிற அளவுக்கு தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க. என்னதான் நம்ம இந்திய டீம் பலமான டீம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நமக்கும் சில டிராப்ஸ் வரும். நிறைய கேட்ச் நேற்று டிராப் பண்ணிருக்காங்க. இந்த சீசன்ல அதிகமாக கேட்ச் டிராப் பண்ணது நம்ம தான். பங்களாதேஷ் டாஸ் வின் பண்ணி பவுலிங் எடுத்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, ஜாக்கர் அலி தான் நேற்று கேப்டனா இருந்தார், லிட்டன் தாஸ் நேற்று கேப்டனா இல்லை, அடுத்த மேட்ச் பாகிஸ்தானோட இறங்கணுன்றதுக்காக இந்த மேட்ச்ல வந்து ஓய்வு எடுத்துக்கிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அவர் ஜாக்கர் அலி சொன்னது என்னன்னா, வேர்ல்டுலேயே பெஸ்ட் டீமோட நாங்கள் விளையாடுறது எங்களுக்கே பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஹானர் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் தப்பு கிடையாது. இருந்தாலும் நம்ம ஒரு ஒரு மாதிரி வஞ்ச புகழ்ச்சி மாதிரி தான் இருக்கு. ஆனா நம்ம கொஞ்சம் அடி வாங்கணும் நேற்று அப்படின்னு தான் சொல்லணும். சைஃப் ஹசனுக்கு இன்னும் யாராவது ஒரு பிளேயர் வந்து சப்போர்ட் பண்ணி ஆடி இருந்தாங்க அப்படின்னா இந்த ரன்னை கண்டிப்பா அவங்க அடிச்சு சேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களோட பதில் என்னன்ற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. பங்களாதேஷ் வீக்கான டீம் மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. கண்டிப்பா மேலே ஏறி வர்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சேனல்ல சொல்ற விஷயம் சரி அப்படின்னு சொன்னாங்க subscribe பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.